ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். 2025 குரு பயிற்சி மனமகிழ்ச்சி. குரு பகவான் அப்படின்னாலே பொன்னவன் தான். பணம், சுப காரியத்திற்கு குரு மிக முக்கியமான ஒருவர். அதாவது வண்டி வாகனம், வீடு, நிலம், திருமணம், குழந்தை பேர், வேலை, இந்த மாதிரி எதில் தடை இருந்தாலுமே அந்த தடையை முற்றிலும் விலக்கி அந்த வேலையை உங்களுக்கு நல்ல மாதிரியாக முடிச்சு தரக்கூடிய வலு குரு பகவானுக்கு உண்டு. இந்த 2025 14/5/2025 ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுனம்ன்றது புதனுடைய வீடு, புத்தி தாதா, சரிங்களா? அவருடைய வீட்டில் செல்லக்கூடிய குரு நிச்சயமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மையை இரட்டிப்பு பலனாக தருவார். ஏன்னா புதன்னாவே இரட்டிப்பு அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பர்ஃபெக்டான மாற்றங்கள் கட்டாயமாக உண்டு. குரு பகவான் சுப நிகழ்ச்சியில் இருந்து அந்த தடைகளை முற்றிலும் விலக்குவார். குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கும், நல்ல விசேஷம் உண்டு, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு குருவுக்கு உண்டு. குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், அதாவது தான தர்மத்தில் புகழ் பெற்றவர்னு வச்சுங்க. அவங்க முன்னாடி ஒரு ஏழ்மையானவர், வறுமையில் இருக்கக்கூடிய நிலையில் உள்ளவரை அந்த மிகப்பெரிய செல்வந்தர் கண் பார்வையில் பட்டுட்டாலே இவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை அவருக்கு கொடுத்து மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவார். புரியுதுங்களா? அது மாதிரி தான் குரு பகவான் மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய பார்வை பட்டுடுச்சுனாவே, அவர் பார்வையில் நீங்கள் பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் முழுமையாக கிடைக்கும். அதனால் அடுத்த ஓர் ஆண்டு இந்த குரு பயிற்சியினால் நிச்சயமாக யோகம் உங்களுக்கு உண்டு. அதில் நிச்சயம் மாற்றம் உண்டு. நல்ல செல்வம் செழிக்கும், செல்வாக்கு உயரும், நீண்ட நாள் சுபகாரிய தடை முற்றிலும் விலகும், வீட்டில் நல்ல விசேஷம் உண்டு, மன நிறைவு உண்டு, யோகம் நிச்சயமாக காத்துட்ருக்கு. இப்போ பார்க்க போகிறது கடகராசிக்கான குரு பயிற்சி பலன். கடகராசியை பொறுத்த அளவுக்கு 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு குரு அதிபதியாக வராரு. அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியில் வர்றது ஒரு விதத்தில் விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ல் குரு அமர்றது 14/5/2025. இப்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமரும்போது விரயத்தை அதிகமாக கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக விரயம் உண்டுங்க.
ஆனால் முழுமையாக அது சுப விரயமே. படிப்பு செலவு, ஏன்னா புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பிள்ளைங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய படிப்பு அல்லது ஒரு பொது சேவை. ஏன்னா குரு பகவான்னாவே வந்து உதவும் மனம் கொண்டவரே. அதிலும் கடக ராசியை பொறுத்த அளவுக்கு தாயன்பு மிக்கவர்கள். தன்னை நம்பி வந்த ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் உள்ளத்தளவிலும் இருக்கக்கூடிய எண்ணம் குண இயல்பும் கொண்டவங்க. என்னதான் வந்து ஒரு மகன் சேட்டை பண்ணாலும் கோவப்பட்டாலுமே கூட தாய் அன்பு அதை அரவணைச்சு செல்லக்கூடியது. அந்த மாதிரி கடக ராசியை பொறுத்த அளவுக்கு என்னதான் ஒருத்தவங்க தனக்கு கெடுதலே செஞ்சாலும் கூட தன் மனதளவில் அவர்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது. அதனால் பொதுவாகவே குரு பகவான் 12ல் இருக்கிறது நல்ல விஷயத்துக்கான செலவு கட்டாயமாக உண்டு. சுப விரயம், நல்ல காரியம், கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, புனித யாத்திரைகள் செல்வது, தான தர்மங்கள் செய்யறது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்ததிபதி இல்லைங்களா? 9ஆம் இடம்ன்றதே வந்து கோவில் காரியங்கள், புனித ஸ்தலங்கள், உயர்ந்த மனிதர்கள், உதவி செய்யறது, தான தர்மம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடியவர் தான். சரிங்களா? பொதுவாகவே அவர் வந்து 12ல் இருக்கும்போது இப்போ வந்து உங்களுக்கு நல்ல காரியத்துக்காக மன நிறைவோடு நீங்கள் செலவு செய்யக்கூடிய சரியான காலம். குரு 12ல் இருக்கிறது அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன்னா அங்கேருந்து அவருடைய 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால அற்புதமாக இருக்கும். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு கடவுள் அருள் நிச்சயமாக உண்டு. அதனால் நீங்கள் எதை பற்றியும் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். ஏன்னா 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துளாராசியில் குருவோட 5ஆம் பார்வை விழறது வண்டி, வாகனம், சொத்து சுகம், நிலம், வீடு, மனை, இடம்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய சுகமேன்மை சிறப்பாக இருக்கும். அதாவது சார் என்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்குது, ஆனால் அதை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கேன்ற அந்த ஒரு நிறைவு உங்களுக்கு குரு கொடுப்பார். புரியுதுங்களா? சார் என்கிட்ட லட்சம் இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு நிறைவு இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. அது பணம் எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் விஷயம் கிடையாது. உங்கள் மனசு முழுசாக நிறையும், சந்தோஷம் உங்கள் மனசில் குதிக்கொள்ளும். அதனால் அற்புதமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4 பார்க்கறதுனால தாயார் ஹெல்த் இஷ்யூ இருந்தால் நிச்சயமாக க்யூர் ஆகும். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடகராசிக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சொல்லி அடிக்கிறதுல கில்லி மாதிரி செயல்படுவாங்க. அற்புதமாக இருக்கும். நல்ல திறன்மை, நல்ல திறன் மேம்பாடு அற்புதமாக இருக்கும். இன்னும் குருவோடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் ருணஸ்தானம் சொல்லக்கூடிய கடன் நோய் எதிரின்னு சொல்லக்கூடிய தனுஷ ராசியை தன்னுடைய 7ஆம் பார்வையாக குரு பார்க்கறது. 6ஆம் இடத்தை குரு பார்க்கறது அற்புதம். ஏன்னு கேட்டிங்கன்னா எதிரி பிரச்சனை இருக்காது. ஏன்னா குரு பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போ எவ்வளோ எதிர்ப்பு போட்டிகள் இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு உங்களை பாதிக்காது. கடன்லேருந்து மீளுவீங்க. கடன் சுமை அதுதான் விரயம்னு சொன்னோம். நீங்கள் அந்த கடனை அடைக்கிறதே ஒரு விரயம்தான். உங்ககிட்ட வரக்கூடிய பணத்தை நீங்கள் வாங்கிய கடனை அடைச்சி அதை விரயம் செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு விதத்தில் அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு இருக்கிற ஒரு பணத்தை குறைந்த இன்ட்ரெஸ்ட் ஒரு உறவினர்கள் கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு ரொம்ப குறைந்தபட்ச வட்டிக்கு அதை மாற்றி அமைக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உண்டு. சில காலமாக விற்காத இடத்தை விற்று அதன் மூலம் நல்ல லாபம் பெறுறது, இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள் உண்டு. இல்லை கடந்த காலம் ஒரு வீடு கட்டணும்னு ஆசை, இல்லை ஒரு இடம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க, நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் ஆசைகள் நிறைவேறும். அப்போ 6ஆம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால சுப கடன் உண்டு, நல்ல விஷயம். வீட்டில் ஒரு சுப காரியம், ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான கடன் கட்டாயமாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அது நல்ல விஷயந்தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பொன் பொருள் ஆடை ஆபரணம், ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா பொன்னவன் சொல்லக்கூடிய குரு 12ல் இருக்கிறதுனால அந்த பொண்ணுக்கான விரயம் இருக்கும், தங்கம் வாங்குறதுக்கான செலவுகள் இங்கே இருக்கும். அப்போ தங்கம் சேரும் காலம் இது, அற்புதமாக இருக்கும். தங்க வேட்டை கடக ராசிக்கு கட்டாயமாக உண்டு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் இருந்த பணிச்சுமை நீங்கும், மன நிறைவு ஏற்படும், வேலையில் ஒரு திருப்தி இருக்கும். இதுவரையிலுமே வந்து உங்களுக்கு வேலையில் ஒரு திருப்தி கிடையாது, இல்லை வேலைக்காக பல முயற்சியை மேற்கொண்டும் நல்ல வேலை கிடைக்கலன்னு இருந்தவங்களுக்கு அற்புதமான வேலை கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் அளவில் பிரச்சனைகள் இருந்தது, மனதளவில் குழப்பங்கள் இருந்தது, எல்லாமே தீரும். எதிரிகளால் பிரச்சனை தீரும், எதிரி தொல்லை தீரும், மறைமுக எதிர்ப்பு தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய மனக்குறையும் கவலை பாரமும் ஆட்டோமேட்டிக்காக குறையும். அற்புதமான காலம் இது. அதனால் குருவுடைய 7ஆம் பார்வை கடகராசிக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய சிறப்பான சரியான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாயாருடைய முயற்சியும் அற்புதமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய தாயாருடைய முயற்சி, அவர்களுடைய செயல்கள் மூலம் வெற்றி. கடந்த காலகட்டம் அவங்க நினச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம், இப்போ அது அற்புதமாக நடக்கும். அதிசயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அவ்வளோ அற்புதமாக இருக்கும். தாய் மாமன் வழியிலும் நல்ல பலன் உண்டு, தாய் மாமனுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. அற்புதமாக அவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குருவுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அட்டமஸ்தானம் சொல்லக்கூடிய கும்ப ராசியில் விழருது. பொதுவாக 8ஆம் இடம்ன்றது வந்து கடன், ஒரு விதத்தில் பிரயாணங்களை குறிக்கக்கூடியது தான். திடீர் விபத்துக்களை குறிக்கக்கூடிய இடமும் 8. மறைமுக எதிரியையும் குறிக்கும். மறைவு ஸ்தானம்ன்றதுனால திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவும் அங்கே குறிக்கக்கூடிய விஷயம்தான். அப்போ அந்த இடத்தினுடைய நெகட்டிவ் பலன் குறையும். ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா கடகராசிக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அது ரொம்ப நல்லா க்யூர் ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தாக இருப்பாங்க. மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி திடமான ஒரு நிலை கட்டாயமாக உண்டு. அற்புதமாக இருக்கும் ஒன்று. அதே மாதிரி மறைமுக வருமானம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளணும்னு நினச்சவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா கலைத்துறை, சினிமாத்துறை, ஆக்டிங், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் காலம். நல்ல உயர்ந்த ஒரு வேலைக்கு அமர்றது, ஒரு 100 பேருக்கு வேலை கொடுத்து கையாளக்கூடியது. இந்த மாதிரி அற்புதமாகவே இருக்கும். சும்மா சொல்லக்கூடாது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கறது மறைமுக வருமானத்தை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொல்லையிலிருந்து நீங்கள் மீளுவீங்க, கஷ்டத்திலிருந்து மீளுவீங்க. உங்களுடைய துன்பம் நிச்சயம் தீரும். ஏன்னா 8ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் அந்த கெடுதல் தரக்கூடிய இடங்களை குரு பார்த்து முழுமையாக உங்களுக்கான கெடுதலை குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நற்பலன் வர ஆரம்பிச்சிடும், கெட்ட பலன் குறைய ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி ஏராளமான நன்மைகளையும் ஏற்றத்தையும் தரும். ஒரு விதத்தில் தந்தையார் இதுவரையிலும் ஒரு விஷயத்தை நினச்சி முடிக்க முடியாமல் இருந்தார்னா நிச்சயமாக இனி நல்லபடியாக முடிப்பார். அவருடைய செயல்களில் நல்ல முடிவு கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு இது 12. அப்போ தந்தையினுடைய நீண்ட நாள் ஒரு வேலையை எடுத்து முடிக்க முடியல, ஒரு காரியத்தை முடிக்க முடியல, ஒரு செயலில் தடை, ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கேன் அதை செய்ய முடியல, அது எல்லாமே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் குரு பகவான். அற்புதமாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுடைய இளைய சகோதரம் நண்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும், நல்ல வளர்ச்சியை தரும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களுடைய தொழில் கூட்டாளி பங்காளிகள், உங்களுடைய தொடர்புகளில் உள்ள நபர்களால் எண்ணற்ற நன்மைகளையும் யோகத்தையும் சில உண்மையையும் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. சில உண்மைத்தன்மையையும் உங்களுக்கு தெரிய வரும். சில விஷயங்களில் இருந்தும் அந்த ரகசியம் ஒரு முடிவுக்கு அது உங்களுக்கு ஒரு தெளிவு, அதன் மூலம் ஒரு அறிவாற்றல் இருக்கும். கடக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதம் தான், அதிசயம்தான், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக நீங்கள் பயம் கொள்ளவே தேவையில்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்ததிபதி உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும், நல்ல உத்தியோகம் அமையிறது மட்டும் இல்லாமல் நல்ல உயர்வு இருக்கும், நல்ல மாற்றம் இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்களுக்கு நல்ல ஒரு தீர்வையும் கொடுப்பார். இது பொதுவாக தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி குரு பகவான் 12லேருந்து அவருடைய பார்வைப்படும் இடங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மட்டும்தான் நன்மை. மற்றும் குரு பொறுத்த அளவுக்கு தீமையின் அளவு மிக குறைவு, கெடுதலே கிடையாது. அதனால் நன்மை பலனே மிகுதியாக இருக்கும். அந்த நன்மை பலனை முழுமையாக அனுபவிக்க போகிற இந்த கடகராசிக்கு இது குருவின் தனிப்பட்ட பலன். மற்றபடி ராகு கேது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் மற்ற கிரகங்களை நம்ம இங்கே கனெக்ட் பண்ணலை. இது குருவினுடைய அமைப்பை பொறுத்து நடக்கக்கூடிய பலன் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.